அதனால அதிக லாபம் வியாபாரம் செய்ய நினைத்தீர்களே ஆனால் அதிக லாபத்தை எதிர்பார்க்காதீங்க. எம்ஆர்பி எல்லாம் போட்டுருமா? எம்ஆர்பி எல்லாம் எப்படி போடுறது? எம்ஆர்பி என்பதெல்லாம் பெரிய பெரிய நிறுவனங்கள் கொள்ளையடிப்பதற்காக வேண்டி அந்த நடுத்தர கம்பெனிகள் இருக்குல்ல, அதுக்கு எம்ஆர்பி அவன் தான் நிர்ணயிப்பான். பெரிய பெரிய கம்பெனிகளுக்கு அவன் நிர்ணயிக்க மாட்டான். இந்துஸ்தான் லிவர் நான் சொல்றேன் பாருங்களேன், அந்த மாதிரி கம்பெனிக்கு அவன் தான் அந்த எம்ஆர்பி அதிகபட்ச விலை நிர்ணயிக்கிறான்ல. அப்படி ரெண்டாம் நிலையில உள்ள கம்பெனிகள் இருக்காங்க பாருங்க, இவன் போய் கடையில் கொடுத்தவொடனே நாற்பது ரூபான்னு போட்டுருப்பானா, எண்பது ரூபாய் மாதிரி போட்டு கொண்டு வாங்க. அவன் விற்று தயாரிக்கிறவன் நாற்பது ரூபான்னு போட்டு கொண்டு வருவான். ஒரு மசாலா தூள்னு வச்சுக்கிறோங்களேன், மசாலா தூள் வந்து அது பத்து ரூபா நமக்கு போடுவாங்க, நமக்கு பத்து ரூபா அதுக்கு விலை அடக்கம் போடுவான். எம்ஆர்பி நாற்பது ரூபான்னு போட்டிருப்பான். ஏன்டா பத்து ரூபாய்க்கு தந்துக்கு என்ன நாற்பது ரூபா விலை போடுறேன்னு கேட்டா, அப்படிதான் அந்த சூப்பர் மார்க்கெட்ல சொன்னாங்க, இல்லாட்டி வாங்க மாட்டேங்கிறாங்க. அப்ப பத்து ரூபா பொருளுக்கு நீங்க எம்ஆர்பி நாற்பது ரூபான்னு போட்டு கொண்டு வந்தா தான் நாங்க ஒரு ரெண்டு ரூபா கம்மியா கொடுத்து என்ன செய்வோம், நம்ம எம்ஆர்பி குறைச்சு கொடுக்கணும்னு சொல்லி இருபத்தி எட்டு ரூபா நாங்க சம்பாதிப்போம் இப்படின்னு சொல்லி நடுத்தரமான கம்பெனிகளுடைய எம்ஆர்பி எல்லாம் அந்த கம்பெனிக்காரன் போடுவது கிடையாது. சூப்பர் மார்க்கெட்ல பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட் இருக்குல்ல, அவன் தீர்மானிக்கக்கூடிய விஷயம். இப்ப நாற்பது ரூபா போடுறான்ல, பதினோரு ரூபான்னு கொடுப்போம். நாற்பது ரூபாய்க்கு பதினோரு ரூபாயா? அவன் நம்ம என்ன செய்வோம், நாற்பது அவனே போட்டிருக்கான்ல, யாருக்கு தெரிய போகுது, ஒரு முப்பத்தஞ்சு ரூபான்னு கொடுப்போம், நமக்கு ஆசை வரும். இந்த மாதிரி தன்மை இருந்துச்சுன்னு சொன்னா தெரிஞ்சு போயிடும் அவனுக்கு. அவனுக்கு என்ன நாலு இடத்துல விசாரிக்கும் பொழுது முப்பது ரூபாய்க்கு கொடுத்து கொடுப்பானா, இவன் கொள்ளடிச்சிருக்கிறான், இப்ப எண்பது கொள்ளடிச்சிருப்பான், எத்தனை மாசம் மட்டும் வாங்கி இருக்கிறோம் அப்படின்னு நினைப்பானா இல்லையா? முப்பது ரூபாய் வாங்கிட்டு இருந்தா அடுத்து இன்னொரு இருபத்தஞ்சு ரூபாய் கொடுத்துருவீங்க, இவனுக்குள்ள காரணம் இருக்கிறான், ரொம்ப நாளைக்கு நிக்குமா, தெரிஞ்சு போயிருமா இல்லையா? அப்ப இந்த சில எம்ஆர்பியில இருந்து நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த பிராண்டட் கம்பெனி விட்டுட்டு பாத்தீங்கன்னா அது எல்லாமே எம்ஆர்பி வந்து தாறுமாறா போடுறது, பன்மடங்கு போடுறது. நமக்கு என்ன விலைக்கு தர்றோன்னு அது மாதிரி பத்து மடங்கு போடுறவர்களாம் இருக்கிறார்கள். அப்ப அவன் என்ன நினைக்கிறான், அந்த எம்ஆர்பிங்கிறது வந்து அது அதான் கரெக்டான ரேட்டுங்கிற அளவுக்கு ஒரு சித்திரத்தை உண்டாக்கி இருக்கிறாங்க. இது மாதிரி நிறைய பொருள்கள் இருக்கிறது. மளிகையிலிருந்து எல்லா பொருள்கள்லையுமே ரொம்ப அதிகமான அளவுக்கு லாபம் வைத்து தான் எம்ஆர்பி போடுகிறார்கள். இது வியாபாரிகளுக்கு லாபம் செய்வதற்கு பேர்ல செய்யறான். ஆனா இது ஒரு சுரண்டல். இது மக்களுக்கு சேவை செய்யற வியாபாரம் சேவையோட கலந்துருக்கணும். வியாபாரம் சாப்பாடு நம்ம பெரிய மில்லியனர் ஆகணும்னு அப்படி சிந்திக்க கூடாது. ஏதோ கஷ்டமெல்லாம் அடுத்தவன் அடிமை இல்லாம சாப்பிடுறோமா, அப்படி இருந்தா அல்லாஹ் என்ன செய்யறான், பரக்கத் செய்வான். அது ஒரு விஷயம், அல்லாஹ்வுடைய அருள் தனியாக கிடைக்கும். இது ஒரு முக்கியமான விஷயம். அதே மாதிரி இந்த வியாபாரிகள்ட்ட மக்கள் எதை எதெல்லாம் வெறுக்கிறாங்கன்னு நீங்க சர்வே எடுத்தீங்கன்னு சொன்னா, இந்த கரார் தன் விலையில் கரார் இருக்கணும். ரெண்டு வேலை வைக்கணும், நம்பவே மாட்டாங்க. இது வந்து முப்பது ரூபா சொல்லுவீங்களா, இருபது ரூபாய்க்கு தாங்களேன்னு கேட்டு இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டு போனான்னு வைங்களேன், போகும்போது இருபது கூட கேட்டு தாங்க தந்திருப்பாம்பள இருக்கு, பதினஞ்சு கூட கேட்டிருக்கலாம் அப்படிதான் நினைச்சிட்டு போவான். நீங்க இருபத்தஞ்சு கரெக்டான ரேட்டு கொடுத்தா கூட அவன் என்ன செய்யறான், முப்பது ரூபா சொன்னான்ல, இருபத்தஞ்சு தானே கேட்டோம், இருபது கூட கேட்டா தந்திருப்பான் போல இருக்கு, கொஞ்சம் கிராக் பண்ணி பார்த்துருக்கலாமே, அநியாயமா ஏமாந்துட்டோமே தான் போவான். அதனால எந்த ஒரு வியாபாரம் பண்ணாலும் கரார் பிக்சட் பிரைஸ்ங்கிறது இருக்குல்ல, அவனை தான் நம்புவாங்க.
குழந்தை அனுப்பலாம் ஒரே விலைப்பா, பெரிய ஆள் அனுப்பலாம் ஒரே விலைப்பா. அவங்க யாரும் ஆளை பார்த்து செய்ய மாட்டாங்க. அது போக என்ன ஆகும்னா பாரபட்சம் தெரிஞ்சா நம்மளை ஒரு வெறுத்துருவான். இவர் ஒரு பொருளை இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டு போயிருக்காரு, இவர் பத்து ரூபாய் வாங்கிட்டு போயிருக்காரு. ரெண்டு பேரும் நாளைக்கு பேசிக்கிறாங்களா இல்லையா? அதே கடையில் பத்து ரூபாய்க்கு நான் வாங்கினேன் அவர். இவர் என்ன செய்வார், ஏன் இருபத்தஞ்சு ரூபாய் வாங்கிட்டாங்களே, அப்ப இவன் ஆள் பாஸ் செய்யறானா, இவன் கடைக்கு போகக்கூடாது, வருமா இல்லையா? அப்ப இந்த பொருள்களை விற்கும் பொழுது இந்த கஸ்டமர்கள் அவர்களுக்குள்ள என்றைக்காவது சந்தித்துக் கொள்வார்கள், பேசிக் கொள்வார்கள். உங்களுடைய பாரபட்சம் உடனடியாக தெரியாது, பின்னாடி தெரிய வரும். அவர்கள் சந்திக்கக்கூடிய தெரிய வந்துச்சுன்னு சொன்னா, நீங்கள் ஆள் பார்த்து விற்கிறீங்க என்று சொன்னா என்ன செய்வான், நீ கொள்ளக்காரங்கிறதும் நினைச்சிருவான். இவன் நம்மள்ட்ட பதினஞ்சு ரூபா கூட எடுத்துட்டான், அது ஒண்ணு அநியாயக்காரன், இவன் நம்பி ஒரு குழந்தை எப்படி அனுப்புறது, விவரம் தெரியாத பிள்ளைகளை எப்படி இந்த கடைக்கு அனுப்புறது என்று நினைத்து விடுவார்கள். அதனால எந்த காரணத்தை கொண்டும் அதுக்கு பேரம் பேசுறதுங்கிற ஒரு டைம் வேஸ்ட் ஆகும். அது வரை ஒரு பொருளை எடுத்தா பத்து ரூபா பத்து ரூபா போயிட்டே இருக்க வேண்டியதுதான். பேரம் பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு பத்து ரூபா பொருளை விற்கிறதுக்கு நாற்பது ரூபா பொருளை வித்துடலாம், நாலு பொருளை வித்து போடலாம். இந்த கராரு இல்லாம நீங்கள் ரேட்டை போட்டு, அதிகமான ரேட்டை போட்டு பேசி குறைக்கிறது, ஏமாந்தவன்ட்ட கூட வாங்கிக்கிறது, அதான் அர்த்தம் இருக்கு. என்னுடைய தன்மை என்னவென்றால் ஏமாளிகள்ட்ட அதிகமா வாங்கிக்கிறது, சுதாரிப்பா இருக்கிறவன்ட்ட கம்மியா வாங்கிக்கிறது, இது அநியாயம் தானே இது. அந்த மாதிரி வராமல் வியாபாரம் செய்வதாக இருந்தால் நீங்கள் ஒரே விலை தான், யாரா இருந்தாலும். ஹோல்சேல் ரீட்டைல் வித்தியாசம் இருக்கலாம். நூறு வாங்கினா இன்ன விலை, பத்து வாங்கினா இன்ன விலை, அது ஓகே. அது ஹோல்சேல் வியாபாரி யாரும் வித்தியாசம் அநியாயம் நினைக்க மாட்டாங்க. நீனும் நூறு வாங்க, உனக்காக குறைக்கலப்ப, ஜாமானோட அளவுக்காக குறைச்சிருக்கிறோம், நீனும் நூறு பொருளை வாங்க, உனக்கு அந்த விலை தான். இந்த வித்தியாசம் இருக்குன்னு அப்பதான் வியாபாரம் நடக்கும். ஹோல்சேல் ரீட்டைல் இல்லாட்டி அப்ப வியாபாரமும் செத்து போயிடும், யாரும் வியாபாரம் பண்ண முடியாது. அந்த மொத்த விலை சில்லறை விலைங்கிற வித்தியாசத்தை தவிர வேற எந்த வித்தியாசம் விலைகள்ல கஸ்டமர்களுக்கு மத்தியில் இருந்துச்சுன்னு சொன்னா அவங்க வந்து வெறுத்துருவாங்க. குறிப்பிட்ட வாடிக்கையாளர்களை வைத்து நடத்தக்கூடிய தொழில் வந்து மூடப்பட்டு விடும். Floating area bus stand, railway station அது இருக்கான், அது வந்து அவனுக்கு தெரியாது. ஒரு நாள் வாங்கிட்டு அவர் போயிடுவான், கொள்ளக்காரன் திட்டி போயிடுவான். அறிமுகம் இல்லாத திட்டம் நமக்கு என்ன திட்டு போறான்னு விட்டுற வேண்டியதான். அதுவும் செய்யக்கூடாது. நீங்க தொழிலுக்கு அடிப்படையில் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன், இது கண்டிப்பா பாதிக்கும். ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் உள்ள மக்களை சார்ந்து நீங்கள் தொழில் செய்வதாக இருந்தால் பல பகுதியில் உள்ளவர்கள் உங்களை தேடி வரணும் என்று நீங்கள் விரும்பினீர்களே ஆனால் ஒரே விலை அதை கடைபிடிக்கணும். இது வந்து மக்கள் வெறுக்கிறாங்க. இந்த பேரம் பேசுறது என்ன செய்யறாங்க, ஆசை நீங்க அதிகமா போட்டு பேரம் பேசுறா அவன் பேசி பாக்குறானே தவிர உள்ளூரை எதை விரும்புறான், பேரம் பேசாத கடை தான் கரெக்ட்னு நினைக்கிறான். மனிதனுடைய சைக்கிள் அது உண்மையாதான். அடுத்ததாக இந்த வியாபாரத்தில் உள்ள நம்ம வியாபாரிகள்ட்ட உள்ள அடுத்த குறை என்னன்னு கேட்டா, ஒரு பொருளை வாங்கிட்டான், வாங்கிட்டு உடனேயோ நாளைக்கு இது வேணாங்கன்னு திருப்பி தருவான். தவறா வாங்கினால மனுஷன் தானே, மனிதன் தவறு செய்யக்கூடியவன். தவறு செய்யக்கூடிய வகையில ஒரு பிராண்ட் சோப்புக்கு பதிலா இன்னொரு பிராண்ட் என்ன செய்வாங்க, வாங்கிட்டு போயிருவாங்க. வீட்டுல போனா அவங்க அம்மா திட்டுவாங்க, ஏன்டா இதை வாங்கிட்டு வந்த, அந்த சோப்புடா கேட்டேன் அப்படிம்பாங்க. அல்லது காசு இருக்காது, இதுக்கு பதிலா வேற ஒண்ணு விடுபட்டு இருக்கு, இதை கொடுத்துட்டு வேற பொருள் வாங்கன்னு நினைப்பாங்க.
இதை வந்து தொண்ணூறு சதவீத வியாபாரி வந்து வாங்க மாட்டாங்க. விற்ற பொருள் திரும்ப பெற மாட்டாது. என்ன போட்டிருக்காங்க, பில்லுல எழுதிருப்பானுங்க. பில்லு போடும் பொழுது விற்ற பொருள் திரும்ப பெறப்படாது. அப்ப அவனுடைய அவன் வேதனை நீங்க பார்க்கணும். தெரியாம வாங்கிட்டான், அவன் யூஸ் பண்றது இல்ல, அவன் பயன்படுத்தாத ஒரு பொருள், விற்ற பொருள் வாங்க மாட்டான், அவன் நிலையில பார்க்கணுமா இல்லையா? பாவி அநியாயத்துக்கு வாங்க மாட்டேங்கிறான், அந்த ஐம்பது ரூபா வீணா போச்சே, இருநூறு ரூபா வீணா போச்சே. சில பொருள் இந்த மாதிரி பொருளா இருந்தா பரவாயில்ல, சில பொருள் முந்நூறு நானூறு ரூபா பொருளை கூட வாங்கிட்டு வேணான்னு சொல்லுவான். அந்த மாதிரி ஒரு பேக்கை கூட ஸ்கூல் பேக் வாங்கிட்டு போயிருப்பான். இவன் வாங்கிட்டு போகும்போது அவன் அண்ணன் வாங்கிட்டு வருவான் வீட்டுல, எதுக்கு ரெண்டு இது கொண்டு கொடுத்துட்டு வாப்பாங்க, அதுவும் வாங்க முடியாது. ஸ்கூல் பேக் என்ன செய்ய என்ன செய்யணும், ஒரு பிள்ளை தான் இருக்கு அவனுக்கு, ரெண்டு ஸ்கூல் பேக் என்ன செய்வான், நானூறு ரூபா ஐநூறு ரூபாய்க்கு வேணான்னு கொண்டு வந்தா அதெல்லாம் வாங்க முடியாது. இது வியாபாரிகள்ட்ட இருக்கிற மக்கள் வெறுக்கிறான். அப்ப பொருள்களை திருப்பி கொண்டு வந்தாங்கன்னா நீ என்ன செய்யணும், ஒரு ஒரு மூணு நாளைக்குள்ள திருப்பி கொடுக்கலாம், ஒரு அஞ்சு நாளைக்குள்ள திருப்பி கொடுங்க. ஓபன் பண்ணாம, இந்த ஓபன் பண்ற மாதிரி பொருள்களா இருந்தால் ஓபன் பண்ணாம நீங்க கொண்டாந்து கொடுக்கணும். இப்படி சில கண்டிஷன்களை போட்டு அன்னைக்கு தந்தாலும் நாளைக்கு தந்தாலும் அடுத்த நாள் தந்தாலும் திருப்பி வாங்கி கொள்ளுமே என்ன ஆகுது? இதுதான் பெருந்தன்மைங்கிறது. பெருந்தன்மைன்னா என்னது? இல்லைன்னா உனக்கு நஷ்டம், அடுத்த ஆள் வித்துட்டு போக போற, அவன் வேணாங்கிற வேற பொருள் காசை கட்டாலும் கொடுத்துடணுங்கிறேன். இது ஐநூறு ரூபாய்க்கு வாங்கிட்டு போனோம், இது வேணா ரூபாயை தாங்கன்னா அது அவன் பொருள் ரூபாய் கொடுத்துட வேண்டியதானே. இந்த பெருந்தன்மை நம்மள்ட்ட இருந்தா அவன் நம்மளோட போவானா? இந்த மாதிரி ஒரு பெரும் பெருந்தன்மை அந்த கஸ்டமர் நடந்தீங்கன்னு சொன்னா அஞ்சு ரூபா கூட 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 ஆக்க மாட்டோம், அதுவும் சேர்ந்து இருக்கணும். இதுவும் சேரும்போது என்ன ஆகும்னா விரட்டினாலும் போக மாட்டான். கரெக்டான ஆளுக்கு. இதெல்லாம் வியாபாரத்தில் என்ன செய்யணும், அந்த ஒரு பிடிச்ச மாதிரி நூல் பிடிச்ச மாதிரி நிக்கிறதுங்கிறதெல்லாம் அது எடை நிர்வாகில தான் இருக்கணும். அது கூட குறைய போயிடக்கூடாது. இதுல எல்லாம் நூல் பிடிச்ச மாதிரி நிக்க கூடாது, கொஞ்சம் விட கட்ட இருக்கணும். வியாபாரம்ல விட கட்ட இருக்கணும்னு சொல்லுவாங்க, கொஞ்சம் விடணும் கொஞ்சம் கட்டணும்பாங்க அந்த அந்த காலத்து கிராமத்து பழமொழியில. அந்த மாதிரி அடிப்படையில இந்த ஒரு பெருந்தன்மை நம்ம பார்க்கணும். அடுத்ததாக வந்து ஒரு பொருளை வாங்குறான்னு வைங்களேன், வாங்கினா பை எடுத்துட்டு வர மாட்டான். எல்லா இடத்துலயும் இப்ப என்ன செய்யறாங்கன்னா கேரி பேக் பத்து ரூபா, கேரி பேக் அஞ்சு ரூபான்னு சொல்லி அதை வாங்கிடுறாங்க. இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, காசுக்கு தான் வாங்குறாங்க. அதுக்கு ரெண்டு ரூபா மூணு ரூபா அஞ்சு ரூபா போகும். ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஜாமான் வாங்குறான், அஞ்சு ரூபா போயிட்டு போகுதே, லாபத்துல குறையும், அவ்வளவுதானே, நஷ்டப்பட போறது இல்ல. நமக்கு ஏதோ லாபம் கிடைக்கும், ஏதாவது கொஞ்சம் குறைவான லாபம் கிடைக்கும், போயிட்டு போதே, அவனுக்கு ஒரு மனநிறைவு. அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில எல்லாம் நம்ம என்ன செய்யணும், அந்த சேவை மனப்பான்மையோட அவங்களை அணுகணும், சிரிச்ச முகத்தோட பேச வேண்டும். அது மாதிரி என்ன செய்யணும்னு கேட்டா, இப்ப நம்ம எந்த ஒரு புகாரா இருந்தாலும் உடனே நீங்க போன் பண்ணுங்க. ஏன் அது உடனே போய் ரெண்டு கிலோ அரிசிக்கு இருபது கிலோ பில்லை போட்டீங்கன்னு சொல்லுவார் ஒருத்தர். போன போடு பில்லை கொண்டு வாங்க, எத்தனை மணிக்கு அவர் எடுத்திருக்காரு, எந்த கவுண்டர் எடுத்திருக்காரு, கேமரா போடுவோம், கேமரா தெரியும், அவர் ரெண்டு தான் வாங்கியிருக்காரு, நம்ம இருபது போட்டிருக்கிறோம், இந்தாங்க ரூபான்னு கொடுத்துடலாம். அவன் ஏதாவது மிஸ்டேக் பண்ணிட்டான்னா அவனுக்கு கிளைம் பண்ற வசதி இருக்கணும். நம்ம பத்து பொருளுக்கு பதிலாக பதினொன்னு போட்டுருவோம்னு வைங்களேன், ரெண்டு ரூபா பொருளுக்கு பதிலாக இருநூறு ரூபா பொருளை விலையை போட்டு விட்டுருவோம். அவன் வாங்கின ரெண்டு ரூபாயா இருக்கும். தப்பா கோடு அடிக்கும் போது ஒரு எழுத்தை மாத்தி அடிச்சிடணும்னு வைங்களேன், ரெண்டு ரூபாய்க்கு பதிலாக இருநூறு ரூபான்னு விழுந்துரும். அது மாதிரி அஞ்சு வாங்கினா ஆயிரம் ரூபா போயிடும் அவனுக்கு. அப்ப போன பிறகு வந்தா கடையில் நினைச்சு வாங்க, அதெல்லாம் நீ வாங்கியிருப்ப, அதெல்லாம் ஒண்ணும் செய்ய முடியாது.
ஆனா நம்ம என்ன செய்யணும், பரிசீலிக்கணும். இருக்கலாம், அவன் சொல்ற உண்மை இருக்கலாம், பொய்யாவும் இருக்கலாம், உண்மையும் இருக்கலாம். அப்ப நம்ம அந்த வசதி இருக்கணுமா இல்லையா? கேமரா அந்த கேரளா கல்லாவுல அந்த பில் போடுற இடங்கள் எல்லா இடத்துலயும் மக்களை கண்காணிக்கிற கேமரா இருக்கிற மாதிரி பில் போடுற இடத்துல கவுண்டர்ல கொடுக்கறதுக்கு என்ன இருக்கணும், கண்காணிப்பு கேமரா இருக்கணும். அதை போட்டு பார்த்தோம்னு சொன்னா அவன் என்ன பொருளை வாங்கினா, என்ன பொருளுக்கு விலை போட்டோம், யாரு போட்டா என்னங்கிறது தெரிஞ்சிடும். அவன் பொய் சொல்லி நம்மளை ஏமாற்ற முடியாது, அவனுக்கு இழப்பு ஏற்படாது. அப்ப நம்முடைய நிறுவனத்தில் ஏதாவது அவனுக்கு இழப்பு ஏற்பட்டு கிளைம் பண்ண வந்தால் அதை சண்டை பிடிச்சிக்கிட்டு இல்லாம அதை கரெக்டா நம்ம ஏமாந்து போகாம கரெக்டா அவனுக்கு கிளைம் பண்ணி கொடுக்குற அளவுக்கு என்ன இருக்குன்னு அந்த வாய்ப்புகள் நிறுவனங்கள் இருக்கணும். அப்ப தொழில பிரச்சனை ஒரு ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் பஞ்சாயத்துலாம் வரும். கூடுதல் என்ன செய்வான், ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டு போய் நாளைக்கு வந்துட்டு உங்கள்ட்ட ஆயிரம் ரூபாய் கொடுத்தேன், நீங்க ஐநூறு ரூபாய்க்கு தான் பாக்கி தந்தியாமா. நம்ம நெசமா கூட அவன் இருக்கலாம், பொய்யாவும் இருக்கலாம். நிஜமா இருந்து நம்ம மருத்துவம் வைங்க, கொள்ளக்காரன் நினைப்பானா இல்லையா, ஐநூறு ரூபாய் தின்று விட்டாங்க, நான் ஆயிரம் ரூபாய் தான் கொடுத்தேன். அப்ப இதுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் அந்த வசதி செஞ்சு வச்சிருக்கணும். என்ன வசதி? ரூபா கேஸ் வரைக்கும் கேமரா இருக்கணும். இங்க வாங்க, எட்டு இருபது வந்தீங்களா, இந்த கேமரா போடுறேன் பாருங்க. பதினெட்டாம் தேதி வந்தீங்களா, அந்த பாருங்க கேமராவை நீங்க எடுக்கிறதுல எவ்வளவு ரூபா எடுக்கிறீங்க, இது ஐநூறு ஆயிரமா, ஐநூறு தான், போயிட்டு வாங்க. இப்ப என்ன ஆயிரம், அது நம்ம மிஸ்டேக், நம்மால் மிஸ்டேக் பண்ணிருப்பான். ஆயிரம் ரூபாய் கூட கொடுத்துருவான், ஐநூறு ரூபாய் கொடுத்துருப்பான். நம்ம எங்க ஆள் மிஸ்டேக் பண்ணிருந்தாங்க ஐநூறு ரூபா. அப்ப என்ன செய்யுதுன்னு கேட்டா இவங்க எல்லாம் கரெக்டா இருக்கிறாங்க. நம்ம கரெக்டா இருக்கிற மட்டும் பத்தாது, கரெக்டா இருக்கிற ஒரு எல்லாத்தையும் நம்ம உறுதி செய்யணும். கரெக்டா இருப்பதற்கான அனைத்தையும் உறுதி செஞ்சீர்களே ஆனால் இதெல்லாம் வியாபாரத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு அம்சம். மக்களை வந்து ஈர்க்கிற மாதிரியான ஒரு அம்சத்தை என்ன செய்யணும், வைத்துக் கொள்ள வேண்டும். இது மாதிரியான தன்மை எல்லாருக்கும் வருமானம் வராது. சரியான கஞ்சாத்தனம் ஆளுக்கு இருப்பாங்க, இவன்லாம் வியாபாரம் பண்ணா ஃபெயிலியர் ஆயிரும். அப்ப காத்து இருக்கணும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சில தொழில்களை ஆரம்பிச்சால் இன்னைக்கு ஆரம்பிச்சு நாளைக்கு பணக்காரன முடியாது. ஐயாயிரம் ரூபாயில தான் ஆரம்பிக்கும், அது கொஞ்ச நாளைக்கு ஓடும். அதுல நீங்கள் செய்யக்கூடிய அந்த சேவைகளும் உங்களுடைய தன்மைகளும் பரவலாக ஆகும். அது அப்புறம் பத்தாயிரம் ஆகும், அது ஆறு மாசம் கூட எடுக்கலாம். இருபதாயிரம் ஆகும், அதுக்கு ஒரு ஆறு மாசம் எடுக்கலாம். அப்புறம் ஃபாஸ்டா பிடிச்சிருச்சுன்னு வைங்க, ஸ்பீடு எடுக்கும் மெதுவாக தான் எடுக்கும், பிடிச்சிட்டா சரணு கூட ஆரம்பிச்சிடும். நூறுக்கு பிடிச்சின்னு வைங்க, அப்புறம் வண்டி பறக்குமா இல்லையா? அந்த மாதிரி என்ன ஆகும்னா இந்த அஞ்சு பத்துன்னு ஒரு ஐம்பது வர்ற வரைக்கும் ஆகும். அப்புறம் இவங்களே நம்முடைய விளம்பரதாரர் ஆயிருவாங்க. நம்முடைய கஸ்டமர் என்ன செய்வாங்க, அந்த கடைக்கு போங்க, அந்த கடைக்கு போங்க. அப்ப அது மாதிரி வரும். நம்ம ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ வியாபாரத்துடைய எங்க நாங்கெல்லாம் வியாபார குடும்பத்தில் உள்ள ஆளுக்கு தான். எங்க மாமா பெரிய வியாபாரி, அவர் அடிக்கடி சொல்லுவார், வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வருஷத்துக்கு நீ கையிலேருந்து போடாம இருந்து அதான் லாபம் பாண்டு, நீ சம்பாதிக்க நினைக்காத, உன்னை வரவும் செலவும் கரெக்டா நிக்குதா அது போதும். ரெண்டு வருஷத்துக்கு நீ லாபத்தை எதிர்பார்க்காத. எனக்கு தெரிஞ்ச நம்ம சபத்தின பேர் தெரியும், கடை ஆரம்பிப்பாங்க, மூன்றரை மாசத்துல மூடிடுவாங்க. ஒண்ணும் யாரும் தெரியல, ஒன்றரை மாசத்துல சில எதிர்பார்க்கறாங்க, முடியுமா இது? ஒன்றரை மாசத்துல என்ன செய்யறான், இவருக்கு ஒன்றரை லட்சம் ரூபாய் கிடைச்சிடணுமா, அல்ல ஐம்பதாயிரம் ரூபாய் கிடைச்சிடணுமா? அப்ப நம்ம என்ன செய்யணும், வியாபாரம் பண்றதாக இருந்தால் நம்ம மாத செலவுக்கு ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் வேணும்னு சொன்னா அதெல்லாம் கணக்கு பண்ணி ரெண்டு வருஷத்துக்கு நம்ம கையில இருந்து செலவழிச்சுக்கிறோம். வீட்டுக்கெல்லாம் தொழில இருந்து வர வரவு, கரண்ட் பில்லு, சம்பளம், வாடகை, இதுக்கு போதுமான இருந்து மேற்கொண்டு நம்ம போடாம அல்லாஹ் காப்பாத்திக்கிட்டா அது பெரிய லாபம். ரெண்டு வருஷத்துக்கு எகிரி அடிக்கும். நீங்க சரியா நடந்தீர்களே ஆனால் சில ஆளுக்கு குறுகிய காலத்திலும் கிடைக்கும். ஆனால் இரண்டு ஆண்டுகள் வியாபாரத்திலே பாரம்பரியமா இருக்கக்கூடிய எல்லா வியாபாரிகளுமே ரெண்டு வருஷம் சபர் பண்ணுவாங்க, ரெண்டு வருஷம் பொறுமையா இருப்பாங்க, பெரிய லாபத்தை எதிர்பார்க்க மாட்டாங்க. என்ன என்ன பயப்படுவாங்க, மறுபடி சொத்தகத்தை வித்துவாங்க, போடாம இருந்தா போதும், இதே வியாபாரத்தை கொண்டு வாடகை சம்பளம் கொடுத்து போய்விட்டால் அது போதுமானது. அப்படி அவர் ஒரு சம்பளம் எடுத்துக்கிறாரு, அவர் அந்த ஓனர் என்பவர் சம்பளத்துக்காக எடுத்துக்கொள்வார், அதை சம்பாதிக்க மாட்டார். இந்த அளவுக்கு இருந்தா எவங்கிட்ட அடிமையா இல்லாம ஓன் தொழில நீ சம்பளம் எடுத்துட்டு இருக்க, அது பத்தாதா? எப்படி நம்ம நினைக்கணும்? நம்ம உழைக்கிறோம், நமக்கு ஒரு சம்பளம், நம்ம ஒரு பத்தாயிரம் இருபது சம்பளம் போட்டுக்கிறோம்ல, அது அடுத்தவன்ட்ட இருந்து அடிமையா இருந்து அந்த ரூபாயை வாங்குவோம். இப்ப நம்மளே எடுத்துக்கொள்றோம், நம்ம நாலு பேர் கொடுத்துட்டு நம்மளுக்குள்ள எடுத்துக்கொள்றோம். இந்த ஒரு சுதந்திர உணர்வு இருக்குங்கிற வகையில நீங்கள் காத்திருக்கணும். தொழில் செய்யறவனுக்கு முக்கியமான விஷயம் என்னது? இன்னைக்கு விதைச்சு நாளைக்கு அறுவடை, விவசாயம் எப்படி செய்யறானா, இன்னைக்கு விதைச்சு நாளைக்கு அறுவடை செய்யறான். வியாபாரம் அப்படித்தான். இன்னைக்கு திறந்து நாளைக்கு லாபத்தை சம்பாதிக்க முடியாது, எதிர்பார்க்க கூடாது. நீங்கள் காத்திருக்க வேண்டும். கையை பிடிக்க கையை பிடித்தல் என்பதுதான் அளவுகளை வச்சிருப்பாங்க. இரண்டு ஆண்டுகளுக்கு கையை பிடிக்காம இருக்கிறதா, நம்ம உழைப்புக்கு சம்பளம் கிடைக்கிறதா போதும். அதுக்கு பிறகு வரும், ஆனா கண்டிப்பா வரும். இந்த ரெண்டு வருஷம் தாக்கு பிடிச்சிட்டீங்கன்னா அதுல கிடைக்கக்கூடிய விளம்பரமும் நற்பெயரும், இந்த மாதிரி நற்பெயர்கள்லாம் நீங்க உண்டாக்கணும். இது மாதிரியான நற்பெயர்கள்லாம் என்ன செய்யுங்க, மக்கள்கிட்ட ஒரு நல்லா சேர்த்துரும். இப்ப நீங்க ரூபா நோட்டு கொண்டு வருவான், கிழிஞ்சு கொண்டு ஒட்டி கொண்டாந்து தருவான். அவன் நம்மள்ட்ட என்ன செய்வான், நூறு ரூபாய் ஒட்டி கொண்டாந்து தருவான் அப்படி மடிச்சு. அவன் என்ன நினைக்கிறான், நூறு கிழிஞ்ச நோட்டை ஏமாத்தணும்னு நினைப்பான். நம்ம நினைச்சு பார்த்துட்டு எங்க லேசா ஒட்ட வேண்டியானுங்க, அது வாங்கி போட்டுக்கிறோம். நான் ஏமாந்தெல்லாம் வாங்கல. ஏன்னா ரூபா கிழிஞ்சானு அது வந்து மதிப்பு குறைவு கிடையாதுங்க. அழுக்கு நோட்டுக்கு ஒரு மதிப்பு, நல்ல நோட்டுக்கு ஒரு மதிப்பா? கிழிஞ்சா பெங்களூர் கொடுத்துட்டு போறோம், இது வாங்க மாட்டேன் கடையில, கிழிஞ்ச நோட்டு வாங்க மாட்டோம், இது அழுக்கு நோட்டு, என்ன கஷ்டம், உடனே ரொட்டேஷன் பண்ண இயலாதே தவிர நாளைக்கு போய் பேங்க்ல போட்டு போறோம், பேங்க்ல எடுத்து புது நோட்டு தந்துட போறான். இந்த ஒரு சிரமத்துக்காக என்ன செய்யறான்னா அந்த கஷ்டம், அவன் ஒரு பத்து ரூபா வச்சிருக்கான் கிழிஞ்ச நோட்டு, ஒரு நூறு ரூபா வச்சிருக்கிறான். அதை பார்த்து மிஸ் ஆனா மட்டும் தான் எடுக்க மாட்டாங்க. முக்காவாசி கிழிஞ்சு காவாசி, காவாசி கிழிஞ்சு முக்காவாசி பீஸ் எடுக்க மாட்டான். பீஸ் எதுவும் காணா போகாமல் என்ன மாதிரியான கண்டிஷன்ல ரூபாய் இருந்தாலும் அது செல்லாது என்று சொல்ற அதிகாரம் குற்றம் நாட்டு சட்டப்படி. கிழிஞ்ச நோட்டு பழைய நோட்டுன்னு சொல்றது குற்றமே இருக்கிறது. ஆனா வியாபாரிகள் அதெல்லாம் வேணாம், மக்கள் வெறுத்து போயிடுவான். அவன் இது வாங்கினா உனக்கு என்ன நஷ்டம், நமக்கு நம்ம கையில இருந்து கொடுக்க போறோம், அது நூறு ரூபா தானே, எப்படி இருந்தாலும் கிழிஞ்சாலும் நூறு ரூபா தானே, அதை வாங்கி கொண்டா என்ன, நம்ம கொடுத்தா வாங்க மாட்டான். அது விஷயம், நம்ம வாங்கி கொள்ள வேண்டும். வாங்கி என்ன செய்யலாம், தனியா எடுத்து வச்சு அடுத்த நாள் பேங்க்ல போட்டுடலாம். இப்ப கிழிஞ்ச நோட்டு இதெல்லாம் எதுக்குன்னா மக்களுடைய மனங்கள்ல இடம் பெறுவது.
இன்னும் சொல்ல போனா ஒரு பொருளை வாங்குவான், ஒரு மூட்டை அரிசி வாங்குவான், ஆனா வண்டியில தூக்கி வச்சிருங்க. சில கல்ல வேலையை பார்த்து போடா, குளிக்கல ஆள் போடா, அங்க நிப்பான் பாரு, தூக்கிட்டு வா, கூலிக்கு ஆளை கூட்டு வாமாங்க. அம்மா என்ன செய்யணும், நம்ம இவ்வளவு ஸ்டாப் வச்சிருக்கோமா இல்லையா, ஏய் தம்பி அந்த வண்டியை கொண்டு மூட்டை கொண்டு வண்டியில வைடா, அப்படியே கொண்டு போயிடும். ஆஹா, என்ன என்ன சர்வீஸ் பண்றாங்க. அப்ப மனங்களை வென்றெடுக்கணும். வியாபாரம் செய்வதாக இருந்தா என்ன செய்யணும், மனங்களை வென்றெடுக்கக்கூடிய வகையில் நீங்கள் வியாபாரம் பண்ணினீர்களே ஆனால் வெற்றி பெறலாம். அடுத்ததாக முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டா, எக்காரணத்தினால நீங்க வட்டிக்கு வாங்கி தொழில் பண்ணீங்கன்னா இப்ப நான் சொன்ன அந்த இதை உங்களுக்கு செய்யவே முடியாது, குறைஞ்ச விலையில கொடுக்கவே முடியாது. ஏன்? அந்த வட்டியும் அதெல்லாம் நீங்க சம்பாதிக்கணும். ரெண்டு பெர்சன்ட் போதும்னு ஒரு வியாபாரம் பண்றோம்னு வைங்களேன், ரெண்டு பெர்சன்ட் போதும்னு வியாபாரம் பண்ணும்போது வட்டிக்கு நீங்க வாங்குனீங்கன்னா அவனுக்கு கொடுக்குற பத்து பெர்சன்ட் சம்பாதிக்கணும்ல. அப்ப பன்னெண்டு பெர்சன்ட் வச்சா தானே உங்களுக்கு வந்து அதை கட்டுப்படி ஆகும். அப்ப நீங்கள் விலை அதிகமாக நீங்க வைக்கக்கூடிய நேரத்தில் பேரும் கெட்டு போயிடும், வியாபாரம் குறைஞ்சிரும், வட்டியும் கொடுக்க முடியாது. வட்டிக்கு வட்டி, அது அது குட்டி போட்டு அதுக்கு வட்டி, கடைசியில் இழுத்து முட்டு போயிட வேண்டும். அப்ப வட்டிக்கு நீங்கள் அந்த பொருள்களை வாங்கி விற்கிறத வந்து ஒரு முஸ்லீம் முஸ்லீம்ங்கிற வகையில் மட்டும் இல்ல, பொதுவாக ஒரு வியாபாரி அதில் போனான்னு சொன்னா பாக்குறதுக்கு நல்லா இருக்குமே தவிர நம்ம அடுத்தவனுக்கு தான் சம்பாதிக்கணும். நல்லா வழங்கிக்கணும். நீங்க வட்டிக்கு வாங்கினீங்கன்னா பணம் ரொட்டேஷன் ஆகும், பயங்கரமா புரள்ற மாதிரிலாம் தெரியும். எல்லாம் திடீர் லாக் ஆச்சுன்னு வைங்க, ஒரு பேமெண்ட் ஒரு செக் லாக் ஆச்சுன்னு வைங்க, அவ்வளவுதான் முடிஞ்சு. பொச பொசன்னு எல்லாம் வந்து முடிச்சிருவாங்க. கொடுத்து பார்த்தீங்கன்னா அசலும் இருக்கா ஒண்ணும் இருக்கா, நம்ம கடையாவும் இருக்காது. நீங்கள் பல நிறுவனங்களை நீங்க பார்த்தீங்க, பேர்களை சொல்லக்கூடாது, அவங்க தான் பெரிய வியாபாரி மாதிரி இருந்தாங்க. ஒரு நாள் லாக்காச்சு மூடிட்டு போயிட்டாங்க. ஏன்? அவங்க காசே இல்ல, அது அதுல இருக்கிற எல்லாமே வேற ஒருத்தன் காசு. அவன் வந்து அந்த வட்டிக்கு வாங்கினது ஏன் காசு மாதிரி என்ன செய்யறான், அவன் காட்டி கொண்டிருக்கிறான். அப்ப என்னைக்கு ஒரு பிரச்சனை ஆயிடுச்சோ அது வந்து ஆளு இல்ல சரக்கு இருக்கிற சரக்குக்கு மேல கடனை வாங்கி வச்சிருக்கான் இவன், இவன்கிட்ட உள்ள சரக்கை தாண்டி கடன் இருக்குது என்பதை ஸ்மெல் பண்ணிட்டாங்கன்னு சொன்னா அவ்வளவுதான், முடிஞ்சு, ஊத்தி மட்டும் போயிட வேண்டியதுதான். அப்ப நீங்க வரை பெருசா வச்சிருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க, அதெல்லாம் ரொட்டேஷன் ஆகும் போதுதான். இது இந்த கடனை கொடுக்க அவன்கிட்ட வாங்குறது, அதை கொடுக்குற இவன்கிட்ட வட்டிக்கு வாங்குறது, இவன் வட்டி கொடுக்குற அவன்கிட்ட வட்டி வாங்குறது, இதுலதான் இருக்கிற மாதிரி தெரிகிறது.